வாட்டமே உடையார் தங்களை காணின் மனஞ்சிறிது இரக்கமுற்றறியேன். கோட்டமே உடையேன் கொலையனேன் புலையேன் கூற்றினும் கொடியனேன் மாயை. ஆட்டமே புரிந்தேன் அறத்தொழில் புரியேன் அச்சமும் அவலமும் இயற்றும். கூட்டமே விழைந்தேன் அம்பலக்கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே. தூங்குகின்றதே சுகம் என அறிந்தேன் சோரதே பெரும் பேரதென்று உணர்ந்தேன். ஏங்குகின்றதே தொழிலென பிடித்தேன் இறக்கின்றோர்களே எண்ணினும் அவர்வால் வாங்குகின்றதே பொருள் என வலித்தேன். வஞ்ச நெஞ்சினால் பஞ்செனப் பறந்தேன் ஓங்குகின்றதற்கு என் செய்யக் கடவேன் உடையவாயனை உவந்து கொண்டருளே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயம் எலாம் ஓங்குக. தெருள் நயந்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க. இசைந்து வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கவே.